உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் யாத்திரை டாட் காம்.
ஆன்மீக ஐதீகங்கள். கமல பந்தம். பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய அருளாளர்களில் அவரை நேரில் கண்டவர்கள் மிகச் சிலரே. அவர்களுள் ஒருவர்தான் பாம்பன் சுவாமிகள். தன் வாழ்நாள் முழுவதும் கந்த பெருமானின் புகழையே பரப்பி வந்தவர். அனுதினமும் முருகனின் அழகையும் ஆற்றலையும் பாடி பாடி மகிழ்ந்தவர் பாம்பன் சுவாமிகள். ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கைச் சூழலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுபட அந்த முருகப்பெருமானின் அருளால் அறுபத்து நான்கு கலைகளில் ஒன்றான சித்திரக்கலையை பயன்படுத்தி பாம்பன் சுவாமிகள் பல்வேறு பந்தங்களை நமக்கு அருளியுள்ளார். அவற்றுள் ஒன்றுதான் கமல பந்தம். மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய பந்தம் எனலாம். தியான யோகமும் சிந்தை வலுவும் பெறுவதோடு முக்கியமாக இதயம் சம்பந்தமான நோயும் மனப்பதற்றமும் நீங்க இந்த கமலபந்த பாராயணம் மிகவும் அவசியம் என்கிறார்கள். வரவிதி திருவ வருதி பொன்னரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இந்த பந்தத்தை தொடர்ந்து படித்து வந்தால் மனதில் பயமும் பதற்றமும் நீங்கி ஆழ்ந்த மன அமைதி கிடைக்குமாம். தாமரை போன்ற அமைப்பில் மொத்தம் ஐம்பத்தாறு எழுத்துக்கள் கொண்டு பாம்பன் சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட இந்த கமல பந்தத்தை மனப்பதற்றத்தால் இரவில் தூங்க முடியாமல் துன்படுபவர்கள் தினமும் தூங்கச் செல்வதற்கு முன் தொடர்ந்து ஆறு நாட்கள் ஆறு முறை சொல்லி வர இரவில் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் என்பது பெரியோர்களின் வாக்கு. நேயர்களே, பாம்பன் சுவாமி அருளிய பந்தங்கள் ஒவ்வொன்றும் நம் உயிர்காக்கும் கவசங்கள் என்பதை உணர்ந்து பல்வேறு பிரச்சனைகளால் ஏற்படும் மன அழுத்தத்தால் தூக்கம் இல்லாமல் பாதிக்கப்படுபவர்களும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளில் உள்ளவர்களும் தொடர்ந்து சக்தி வாய்ந்த இந்த கமலபந்தத்தை பாராயணம் செய்வோம். மன அமைதியுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். கமல பந்தம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் யாத்திரை டாட் காம்.